சற்று முன் கிடைத்த ஒரு துயரமான தகவல். அகமதாபாத்திலிருந்து லண்டனை நோக்கி பயணித்த போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு தொடக்கம் எட்டு விமானத்தில் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகளுடன் விபத்துக்குள்ளானமை தொடர்பில் ஏர் இந்தியா விமான போக்குவரத்து நிறுவனத்தினால் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த விமானத்தில் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் சென்ற நிலையில் அதில் பயணித்த பயணிகள் தொடர்பில் முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. விபத்தின் போது விமானத்தில் நூற்றி அறுபத்தி ஒன்பது இந்தியர்களும் ஐம்பத்தி மூன்று பிரித்தானிய நாட்டவர்களும் ஒரு கனடா நாட்டவரும் மற்றும் ஏழு பேர் போர்த்துகல் நாட்டவர்களும் இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. இந்தியாவின் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விமான நிலையம் அருகே விமானம் ஒன்று இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகளுடன் விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானமை பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
आग लगी बस्ती में।
அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தில் குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி பயணித்ததாக தகவல்களும் வெளியாகியுள்ளது. மேலும் விபத்துக்குள்ளான விமானம் அகமதாபாத் சர்தார் வல்லபாய் படேல் பன்னாட்டு விமான நிலையத்திலிருந்து லண்டன் காட்விக் விமான நிலையத்திற்கு புறப்பட்டு பிற்பகல் ஒன்று பத்து மணிக்கு திட்டமிடப்பட்டு ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு புறப்பட்டு இரண்டு நிமிடங்களில், அதாவது ஒன்று நாற்பது மணிக்கு மேகனி நகர் பகுதியில் உள்ள கோடா கேம்ப் மற்றும் ஐஜிபி காம்பவுண்ட் அருகே குடியிருப்பு பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் இருநூற்றி முப்பது பயணிகள் மற்றும் பன்னிரண்டு பணியாளர்கள் இருந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அகமதாபாத் மேகனி நகரில் விமானம் விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
आग लगी बस्ती में।
விமான விபத்தை தொடர்ந்து விமான நிலையம் அருகே கரும்புகை வெளியேறி வரும் நிலையில் விமானத்தில் இருந்தவர்கள் நிலை குறித்து அச்சம் ஏற்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான விமானம் ஏர் இந்தியா நிறுவனத்தைச் சேர்ந்தது என முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இது தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள சிலோன் தமிழுடன் இணைந்திருங்கள்.